வால் நட்சத்திரம் உண்மையா? வாங்க இந்த வீடியோல பார்க்கலாம். கிறிஸ்துமஸ் பத்தின விஷயத்தை பார்க்கும் பொழுது the star of Bethlehem, அதாச்சு வால் நட்சத்திரத்தை பத்தி பார்க்கலனா எப்படி? மத்தேயு 2:1-2 மாஜிகள் யூதரின் ராஜா பிறந்திருக்கிறார், அவருடைய நட்சத்திரத்தை பார்த்தோம்னு சொல்றாங்க. அந்த நட்சத்திரம் தான் பெத்லஹேமின் வால் நட்சத்திரம். இது சாதாரண நட்சத்திரமா இல்ல வானியல் அற்புதமா? பல விஞ்ஞானிகள் சொல்றாங்க, அந்த காலத்துல ஜூபிட்டர் மற்றும் சாட்டன் சேர்ந்த ஒரு அரிய அலைன்மெண்ட் நடந்திருக்கலானோ, அது வானத்துல ஒரு பவர்ஃபுல் பிரைட் ஸ்டார் மாதிரி தெரிஞ்சிருக்கலாம்னு கருதுறாங்க. ஆனா பைபிள் சொல்ற அற்புதம் இன்னும் ரொம்ப டீப்பானது. அது ஒரு டைரக்ஷன் கொடுக்கிற சூப்பர் நேச்சுரல் லைட். மாஜிகள் ஒழுங்கா இயேசு பிறந்த வீட்டுக்கு வர செஞ்சது அந்த சூப்பர் நேச்சுரல் லைட் தான். உண்மையில இந்த நட்சத்திரம் நமக்கு ஒரு ரிமைண்டர், தேவன் வழிகாட்டும் போது நம் வாழ்க்கை குழப்பமாய் தெரியாதுங்கிறது நம்ம அறிஞ்சு வச்சிருக்க வேண்டிய உண்மை. அவர் நம்மை குறித்த இடத்துக்கும் நமக்கான ஆசீர்வாதத்துக்கும் நடத்தும் வல்லமை படைத்தவர். Praise the Lord. Amen.